நீட்டா பிச்சு எடுத்து நல்ல 4-5 தடவை சுடுதண்ணி எல்லாம் போட்டு வாஷ் பண்ணி வைக்கணுமா. இங்க பாத்தீங்கன்னா நம்ம நைட் ஊற வச்ச ராகி. இந்த வேஷ்டி பாத்தீங்க அப்படின்னா அகரனுக்காக தான் எடுத்துட்டு வந்தோம். அரைச்சிட்டு தேங்காய் பால் புளிவோம்ல, அதே மாதிரி அதே ப்ராசஸ்.
விடாம கிளறிட்டே இருக்கணும்.
சாப்பிடலாம்.
Hi viewers, welcome back to CEG Couple Vlogs. நான் உங்க துர்கா. இன்னைக்கு வீடியோல நம்ம எதை பார்க்க போறோம் அப்படின்னா, அகரன் நேத்தி தான் பிறந்த மாதிரி இருந்துச்சுங்க. அதுக்குள்ள பயபுல 6 மாசம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. சோ 6 மாசம் முடிஞ்சோன்னுமே என்ன விசேஷம், அகரன் சாலிட் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அதை பத்தின வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நீங்க என்னோட pregnancy அண்ட் பேரண்டிங் ஜேர்னியோட பழைய வீடியோஸ் பார்க்கல அப்படின்னா மேல கொடுத்துருக்க லிங்கை கிளிக் பண்ணி மறக்காம பாருங்க. சிஜி கப்பிள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நிறைய பேர் வந்துட்டு பிரெஸ்ட் ஃபீடிங் ஜேர்னியை பத்தி வீடியோ போடுங்கன்னு கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. நான் வந்து 6 மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆகட்டும் தான் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். ஸோ அகரனுக்கு பாத்தீங்கன்னா 6 மந்த்ஸ் பிரெஸ்ட் மில்க் தவிர வேற எதுவுமே கொடுக்கல. அதை பத்தின ஒரு செப்பரேட் வீடியோவா நம்ம சேனல்ல நான் சீக்கிரமே போஸ்ட் பண்ணேன். நாளைக்கு தான் வந்து அகரனோட ஃபர்ஸ்ட் சாலிட் ஸ்டார்ட் பண்ண போறோம். அதுக்கு முன்னாடி சில தேவையான ஐட்டம்ஸ் எல்லாம் நான் நேத்தே போய் ஷாப்பிங் பண்ணி ரெடி பண்ணி கொண்டாந்து வச்சுட்டேன். இப்போ இதே வந்து வேற பட்டி டிங்கரிங் வேலையெல்லாம் இருக்கு, அதை தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்னெல்லாம் வாங்கியிருக்கோம்னு ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். முதல்ல பாத்தீங்க அப்படின்னா ராகிங்க கூரவு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அகரனுக்கு நம்ம கொடுக்க போறது வந்து ராகி தான். அதனால அது ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கோம். அண்ட் என்ன சொல்லியிருக்காங்க, முக்கியமான விஷயம் வந்துட்டு sugar, honey, cow's milk, salt இந்த நாலுமே வந்து ஃபர்ஸ்ட் 1 இயர் கொடுக்கவே கூடாதுன்னு வந்து எங்களுக்கு டாக்டர் அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க. அதனால வந்துட்டு அதுக்கு ஆல்டர்னேட்டிவா ஸ்வீட்டனர் எது போடணும் அப்படின்னா பனங்கற்கண்டு யூஸ் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. நாங்க அதுவும் வாங்கியிருக்கோம். பட் இதை அவாய்ட் பண்றதா தான் பிளான். இது இல்லாமலே அதை அவன் சாப்பிட்றானான்னு ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். அப்படி இல்லைன்னா வேர்ஸ்ட் கேஸ்க்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இது எங்க வீட்டுக்கு தேவையான ஒரு ஐட்டம், சாஸ் பேன் மாதிரி வாங்கியிருக்கேன். இது எதுக்குன்னா வந்து அகரனுக்கு கஞ்சி எது காய்ச்சறதுனாலும் இதுல போட்டு காய்ச்சுற மாதிரி வாங்கியிருக்கேன். எதுக்கு இதெல்லாம் புதுசா வாங்கணும், வீட்டுல இருக்கிறத யூஸ் பண்ணலாம்ல அப்படின்னு இருக்கலாம். பட் என்னன்னு பாத்தீங்கன்னா வீட்டுல நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ணிருப்போம். அதுல வந்து காரம் எல்லாம் சேர்ந்து இருக்கலாம், இல்லைன்னா நான்வெஜ் ஏதாவது செஞ்சிருப்போம். குழந்தைக்கு வந்துட்டு கொஞ்சம் நல்லா ஆரம்பிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கோகுல் கிட்ட சண்டை போட்டு நான் போய் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ இது வந்து மெயினா பாத்தீங்கன்னா கஞ்சி எல்லாமே காய்ச்சறதுக்காக ஹேண்டில் இருக்கிற மாதிரி வாங்கியிருக்கேன். ஸோ that சூடா இருந்துச்சுன்னா அப்படியே எடுத்து நம்ம கலக்கி விட்டுக்கலாம் இல்லையா, அதுக்காக. அடுத்த ஐட்டம் பாத்தீங்கன்னா பவுல். ஸோ இந்த பவுல் வந்துட்டு சாலிட்ஸ் போட்டு கலக்கி மூடி வச்சுக்கிட்டு
கலக்கியா?
மிக்ஸ் பண்ணி மூடி வச்சுக்கிட்டு, ஆக்சுவலா என்ன சொன்னாங்கன்னா அம்மா வந்துட்டு அகரனை குளிப்பாட்டுறதுக்கு முன்னாடி இதை ரெடி பண்ணி வச்சுட்டு போனோம், அப்பதான் அவன் குளிச்சுட்டு வர்றதுக்குள்ள இது ஆறி ஒரு பக்குவமா ரெடியா இருக்கும். குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா நம்ம அதை கொடுத்தோம் அப்படின்னா அவங்க நல்ல வயிறு ஃபில் ஆகி நல்லாவே தூங்குவான்னு சொன்னாங்க. அதனால ஒரு பவுலும் அதுக்கு ஒரு லிட்டும் வாங்கியிருக்கோம். அப்புறமா பாத்தீங்கன்னா ரெண்டு குட்டி டம்ளர், ஸ்ட்ரா டம்ளர்லாம் ப்ரிஃபர் பண்ணல, ஏன்னா இதுவடி தான் கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால வந்துட்டு ரெண்டு டிஃப்ரெண்ட் டைப். அண்ட் முக்கியமா என்ன பார்த்து வாங்கினோம் அப்படின்னா இந்த எட்ஜ், இந்த விளிம்பெல்லாம் வந்து நல்லா தொட்டு பார்த்து வாங்கினோம். அங்க எதுவுமே கிராக்லாம் இல்லாம இருக்கணும், தம்பிக்கு குடிக்கிறப்ப கஷ்டம் இல்லாம இருக்கணுங்கிறனால இந்த மாதிரி மவுத்துல ரெண்டு குட்டி டம்ளர்ஸ். அப்புறமா வந்து இந்த டம்ளர்லாம் வந்து தண்ணி மூடி வைக்கிறதுக்கு ஒரு லிட்டு. இது வந்து நான் போடலங்க, எங்க அம்மா சொன்ன ஒரு ஐட்டம், அதுக்காக நான் இது வாங்கியிருக்கேன். பேரன்னு சொல்லிட்டு ஓவரால கொஞ்சம் பண்ணாங்க, பட் ஓகே. இந்த மூடி வைக்கிறதுக்காக இன்னும் 2-3 குட்டி மூடி வாங்கியிருக்கோம்.
எல்லாம் வாங்குனீங்களா? அடுப்பு வாங்குனீங்களா?
அது இது ஆக்சுவலா பாத்தீங்கன்னா கோகுலோட அப்பா அம்மா கிட்ட இதெல்லாம் காமிச்சது அவங்க போட்ட கவுண்டருங்க. எல்லாம் வாங்குனீங்களே, புது அடுப்பு வாங்கலையான்னு கேட்டாங்க. ஒரே அசிங்கமா போச்சுங்க. சோ இது பாத்தீங்கன்னா ஸ்பூனும் வந்துட்டு என்ன ஸ்பெசிபிகேஷன்ஸ் பார்த்து வாங்கணும் அப்படின்னா கொஞ்சம் குழியா வாய் குட்டியா வாங்க. வாயில போடுறப்ப ரொம்ப பெருசா இருந்தா வெளியெல்லாம் சிந்திடும், அதனால அதுக்கேத்த மாதிரி அட் the same time கீழே சிந்திடக்கூடாது, அதெல்லாம் பார்த்து. அண்ட் இன்னொன்னு என்ன பார்த்தாங்கன்னா இந்த பவுலுக்குள்ள போட்டு பார்த்தாங்க. சில ஸ்பூன் என்ன ஆகும்னா நம்ம பவுலுக்குள்ள போட்டோம் அப்படின்னா உள்ளுக்குள்ள போய் விழுந்துடும். அதுக்கப்புறம் அதுல கையை போட்டு எடுத்து அந்த நாஸ்டி வேலையெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு இந்த மாதிரி செக் பண்ணி வாங்கிக்கிட்டோம்.
இந்த மாதிரி ஒரு வீடு யாருமே போட்டிருக்க மாட்டாங்க. எவ்வளவு செக்ஸ்
இது வந்து இது எல்லாமே வந்து எங்க அம்மா செய்யறதை நான் பார்த்துட்டு வந்து உங்ககிட்ட கண்டென்ட்டா கொடுத்துட்டு இருக்கேன், வேற எதுவுமே இல்லை. அப்புறம் பாத்தீங்கன்னா 2-3 குட்டி ஹேர் கிளிப்ஸ் வாங்கியிருக்கேன், இது எனக்கு. அண்ட் லாஸ்ட் ஐட்டம் என்னவா இருக்கும் சொல்லுங்க? அவருக்கு கஞ்சி காய்ச்சறதுக்காக பெரிய கைப்பிடி உள்ள ஒரு கரண்டி வாங்கியிருக்கோங்க. சோ that crack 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 பண்றப்ப நமக்கு வந்து கட்டி பிடிக்காம காய்ச்சணும் இல்லையா, அண்ட் சேம் டைம் கையெல்லாம் சுட்டுடக்கூடாதுங்கிறனால கஞ்சிக்கு ஒரு பெரிய
இதை உள்ள விட்டு வாங்குனீங்களா?
இல்ல இல்ல இது வந்து நாங்க ஃபர்ஸ்ட் எடுத்துட்டோம். ஸோ இப்படி டிக் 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 பண்ணி வாங்கிட்டேன். ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா அகரன் சாலிட் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நான் வாங்கி வச்சிருக்கேன். அடுத்ததா என்ன பண்ண போறேன் அப்படின்னா என்கிட்ட ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க. நாளைக்கு காலையில வர்றதுக்கு முன்னாடி இதுல இருக்கிற இந்த ஸ்டிக்கர் எல்லாத்தையும் வந்து நல்லா நீட்டா பிச்சு எடுத்து நல்ல 4-5 தடவை சுடுதண்ணி எல்லாம் போட்டு வாஷ் பண்ணி வைக்கணுமாமா. அப்புறம் தான் அகரனுக்கு வந்து சாலிட் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அகரன் சாலிட் ஸ்டார்ட் பண்றான்னு சொல்லிட்டு எங்க மொத்த குடும்பமுமே வந்து ரொம்ப அலப்பறைய கூட்டிட்டு தான் இருக்கோம். வாங்க எங்க கூட சேர்ந்து இது எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம் இன்னைக்கு.
அதுக்கு முன்னாடி நீங்க உங்க baby first time solid start பண்றப்ப என்ன கொடுத்தீங்கன்னு கமெண்ட்ல வந்து என்கிட்ட மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஆக்சுவலா பாத்தீங்க அப்படின்னா 6 months வந்து எக்ஸ்க்ளூசிவா பிரெஸ்ட் ஃபீட் பண்றது வந்து ரொம்ப பெரிய டாஸ்கா இருந்துச்சுங்க. நம்ம பிரெஸ்ட் ஃபீட் பண்ணணும்னு நினைச்சாலுமே பாத்தீங்கன்னா யூஸ்வலாவே வந்து நம்ம சரௌண்டிங்ஸ்ல, ஏன்னா அவங்க எல்லாருமே அதுதான் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே அட்வைஸ் பண்றது வந்துட்டு ஒரு 4 months கழிச்சிட்டாலே வந்து குழந்தைங்களுக்கு நீங்க வந்து ஏதாவது கொடுக்க ஆரம்பிங்க, குழந்தைக்கு பசிக்கும், குழந்தை அழுவுலியா, இதெல்லாமே கேட்டாங்க. பட் டாக்டர் வந்து தம்பி எல்லாம் பார்த்துட்டு வெயிட் எல்லாமே நல்லா இருக்கு, ஸோ 6 months முன்னாடி நீங்க கொடுக்க தேவையில்லை. என்ன சொன்னாங்கன்னா, இப்போ குழந்தை பசிக்குது, சரி ஏதாவது கொடுக்குறீங்க, இல்ல தண்ணியே கொடுக்குறீங்க அப்படின்னா தண்ணியில என்ன சத்து இருந்துட போகுது, அந்த டைம் நீங்க வந்து பிரெஸ்ட் மில்க் கொடுங்க, பிரெஸ்ட் மில்க்ல இருக்கிற நியூட்ரியன்ஸ் குழந்தைக்கு போகும், இதுதான் டாக்டர் அட்வைஸ் பண்ணாங்க. ஸோ நீங்களுமே வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் பேரண்ட் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம் தான். ஆனா அந்த 6 months வந்துட்டு நம்ம எவ்வளவு தூரம் புஷ் பண்றோமோ அது நம்ம பேபிக்கு ரொம்பவே நல்லது. ஃபர்ஸ்ட் வந்து இது வந்து எடுத்து பார்ப்போம். நான் முன்னாடிலாம் இப்படிதான் எடுப்பேன். பட் என்னோட சித்துக்கா வந்து ஒரு டெக்னிக் சொல்லி கொடுத்துருக்காங்க, அது ஒர்க் அவுட் ஆகுதான்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஞ்சோண்டு நெருப்பு வச்சுக்கிட்டு, அதாவது நெருப்புல லைட்டா இதை காமிச்சு எடுத்தோம் அப்படின்னா அந்த ஸ்டிக்கரோட பசை விடும்னு சொன்னாங்க. ஆனா அவங்க காமிச்சாங்க, அது ஆக்சுவலா வந்துச்சு. ஸோ இன்னைக்கு அதுதான் நானும் ட்ரை பண்றேன். So safety first. ஆனா அவங்க பண்ணாங்க, அவங்களுக்கு கரெக்டா ஒர்க் அவுட் ஆச்சுதுங்க. ஆனா அது ஒர்க் அவுட் ஆகலைங்க. பட் அது வந்து கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும். நீங்க ட்ரை பண்ணி பார்த்து ஒர்க் அவுட் ஆச்சுன்னு என்கிட்ட சொல்லுங்க. நான் தான் வேற ஐடியா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க.
இல்ல வேற ஏதாவது ஐடியா இருந்தாலும் சொல்லுங்க.
நான் தான் ஏதோ மிஸ்டேக் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ அண்ட் இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அகரனுக்கு வந்து என்னெல்லாம் ஆக்சுவலா எங்களுக்கு ஒரு ஃபுட் சார்ட் கொடுத்துருக்காங்க, எப்படி எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு. நான் அதுதான் ஃபாலோ பண்ண போறேன். ஓகேங்களா? ஸோ அதை ஃபாலோ பண்றேன். வீட்டுல அம்மா அத்தை சொல்ற டெக்னிக்ஸையும் ஃபாலோ பண்ண போறேன். எகெயின் எது எது நல்லதோ அதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு உங்க கூடயே வந்து நான் ரெகுலரா வீடியோ ஷேர் பண்றேன். ஹாய் மக்களே, குட் மார்னிங். நேத்திக்கு வந்து அகரன்லாம் ஏஞ்சிட்டேன். கொஞ்சம் டெக்னிக்கல் இஷ்யூனால வீடியோ கட் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. நம்ம அதை கண்டினியூ பண்ணலாம். எங்க அம்மா வர்றதுக்கு முன்னாடி நம்ம இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைக்க போறோம். ஸோ என்ன பண்ண போறேன் அப்படின்னா, பேசிக்லி கொஞ்சோண்டு சுடுதண்ணி தண்ணி போட்டு சுட வச்சு எல்லாத்தையும் ஒரு தடவை வாஷ் பண்ணி ரெடி பண்ணி வைக்க போறேன். ஸோ இன்னைக்கு அகரன் வந்து ஃபர்ஸ்ட் ஃபுட் சாப்பிட போறாங்க. ஸோ இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்குள்ள அம்மா வந்துருவாங்க, நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அண்ட் இங்க பாத்தீங்கன்னா நம்ம நைட் ஊற வச்சு ராகி.
ஸோ ஓகே,
அதுக்கு முன்னாடி காலையில போயிட்டு
ரொம்ப பசி. ஸோ அதனால எங்க ரெண்டு பேருக்கும் நாங்க பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சுட்டு இருக்கோம். என்னன்னு பாத்தீங்கன்னா ஆப்பம். ஆப்பமும் தேங்காய் பாலும் இன்னைக்கு காலைல எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட். இப்போ அகரனுக்கு வந்து இன்னைக்கு நான் வந்து இந்த கேழ்வரகு கவுரை போட்டிருக்கிறது பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து குவான்டிட்டி தெரியல, எவ்வளவு தேவைப்படும் தெரியல. ஸோ தோராயமா கொஞ்சோண்டு நான் போட்டிருக்கேன். அப்புறம் இன்னைக்கு எப்படி வருது, அதிகமா இருக்கா கம்மியா இருக்கான்னு பார்த்துட்டு எக்ஸாக்ட் மெஷர்மெண்ட்ஸ் வந்து நான் உங்க கூட ஷேர் பண்றேன். ஃபர்ஸ்ட் கொஞ்சம் சுடுதண்ணி போடுவோம். இங்க பாத்தீங்கன்னா நான் வந்து அதுக்கப்புறமா அந்த ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ண ட்ரை பண்ணேன். ஓரளவுக்கு வந்துருச்சு. அந்த சூடா வச்சு பண்ணேன், ஆனா கொஞ்சம் சரியா வரல. அப்புறம் நான் இப்போ தண்ணி வந்து சூடு பண்ணிட்டு இருக்கேன். இது முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம எல்லாத்தையுமே வந்து ஊற போட்டு வாஷ் பண்ணிடலாம். தண்ணி வந்து லைட்டா சூடாயிடுச்சு. நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த வெசல்ல நான் ஊத்துறேன். ஊத்திட்டு சும்மா தம்பி குடிக்கிற டம்ளரு, அப்புறமா ஸ்பூன் மூடி, இது எல்லாத்தையும் நான் இதுல போட்டிருக்கேன். ஆக்சுவலா இந்த பவுல்ல தான் டெய்லியும் கொடுக்கறதா பிளான். பட் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டேங்கிறனால வந்து இன்னொரு ஐட்டம் வச்சிருக்கேன். அதை எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட காமிக்கிறேன். நம்ம இவ்வளவு தூரம் ஸ்டெரிலைஸ் பண்ணி கொடுக்குறோங்க. ஆனா இப்பதான் வந்து அகரன் குப்புற கவுந்திருக்கான். இப்பயே வந்து எது கிடைச்சாலும் வாயில போடுறான். இனி ஊரெல்லாம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் என்னென்ன வாயில போடுவானே தெரியல. ஸோ அகரன் வந்து இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டேங்கிறனால சில்வர் பவுல் அண்ட் ஸ்பூன்ல தான் சாப்பிட போறாங்க. ஸோ இன்னைக்கு இப்பதான் நான் அன்பேக் பண்றேன். இதையுமே வந்து இதே மாதிரி வாஷ்லாம் பண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம். ஸோ ஆக்சுவலாக இது வந்து தம்பிக்கு வந்து கிஃப்ட் பண்ணாங்க அன்ன பிரசன்னமுக்கு. ரொம்பவே யூஸ்ஃபுல்லான கிஃப்டா இருக்கு. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் கொஞ்ச நாளைக்கு இதுல கூட கொடுக்கலாம். ஏன்னா வந்து இந்த அளவுக்கு கூட சாப்பிடுவாங்களான்னு தெரியல தம்பி. ஸ்பூன் எல்லாமே கரெக்ட் ஷேப்ல இருக்கும். இப்போ இது வந்து சில்வர் பவுலும் இதையுமே நான் வந்து லைட்டா ஹாட்டா இருக்கு, அதுல போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். சில்வருக்கு எனக்கு வேற ஏதாவது கேர் உங்களுக்கு தெரியும்னா என் கூட மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ இப்போ இதையுமே வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ என்னன்னா வந்து லைட்டா நார்மல் வாட்டர் ஊற்றி ஒரு 2-3 தடவை அலசி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஓகே, நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ நாங்கள் சாப்பிட போறோம். அகரன் வந்துட்டு தூங்கிட்டு இருக்கான். ஸோ அவன் எந்திரிக்கிறதுக்குள்ளாடி நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு அவனுக்கு தேவையான ஐட்டம்ஸ்லாம் ரெடி பண்ணி வச்சிருவோம். இப்போ இந்த வேஷ்டி பார்த்தீங்க அப்படின்னா அகரனுக்காக தான் எடுத்துட்டு வந்தோம். ஏதாவது காய போடுறதுக்கு அந்த மாதிரிக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து இன்னைக்கு இந்த ராகியை ஊற வச்சு வடிகட்டுறோம் இல்லையா, அதுவும் வந்துட்டு முன்னாடி எல்லாம் இந்த வேஷ்டியில எல்லாம் பிடிச்சி நல்லா பிழிவாங்களாமா, அதுக்காக வந்து இதை எடுத்துட்டு வந்தோம். நானுமே ஓகே நம்ம வந்து பிளாஸ்டிக் ஸ்ட்ரெயினர்லாம் யூஸ் பண்ண வேண்டாம், இது நல்ல ஐடியாவா இருக்கேன்னு சொல்லிட்டு நானும் இது ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
இப்போ இதை வந்து நனைச்சு எடுக்க போறாங்களாம், புது துணிங்கிறனால. அது வந்து ஆக்சுவலா ஒரு 2-3 தடவை வாஷ் பண்ணிட்டு ஊற போடணும்னாங்க, நான் அப்படியே போட்டிருக்கேன். அதனால லைவ்ல திட்டு வாங்கிட்டு இருக்கேன். நல்லா ஒரு 2-3 டைம்ஸ் வாஷிங் பண்றாங்க. நீங்க வாஷ் பண்ண போறீங்களா? ஆர்வமா இருக்கிறாரு நம்மால், எது கொடுத்தாலும் வாய் கொண்டு போய் வச்சிடறான். இன்னைக்கு எப்படி சாப்பிட்றா நம்ம பாத்தீங்கன்னா நிறைய நல்ல அழுக்கெல்லாம் வெளியே வந்துட்டு. இதுல வந்து கல்லு அந்த மாதிரி ஏதாவது பார்ட்டிகல்ஸ், மண்ணு கல்லெல்லாம் இருக்குன்னா அதை வந்து கிளீன் பண்ணி எடுக்கிறாங்களாமா, அதான் அரிக்கிறாங்களாமா. இவரும் உங்களுக்கு லைவ் அப்டேட்ஸ் கொடுத்துட்டு இருக்காரு.
ம், சொல்லுங்க சார்.
வேஸ்ட் எல்லாம் இல்லையா, நல்ல குவாலிட்டி தானே. இப்போ இதை வந்து நம்ம அரைக்க போறோம்.
அதுக்கப்புறம்
அரைச்சிட்டு தேங்காய் பால் புளிவோம்ல, அதே மாதிரி அதே ப்ராசஸ். ஃபர்ஸ்ட் வந்து தண்ணி ரொம்ப கம்மியா, அதை ஏன்னா ஊற வச்சிருக்கோம் இல்லையா, அதனால கம்மியா ஊற்றி கட்டி பால் எடுத்துட்டு அப்புறம் ஒரு 2 டைம்ஸ் மாதிரி பண்ணா போதுமா. அடுத்து கொஞ்சம் தண்ணி சேர்த்தாச்சு, நம்ம அரைக்க போறோம். இப்போ ஒன்ஸ் அகெயின் வேற ஏதாச்சும் பார்ட்டிகல்ஸ் இல்லையான்னு செக் பண்றோம். அவ்வளவுதான், லைட்டா இது இருக்கு. கொஞ்சம் கூட வளர்ந்ததுக்கு அப்புறமா பொடி கொடுக்கலாம் அப்படின்னு அம்மா சொன்னாங்க. அதனாலவே வந்துட்டு கொஞ்சம் பெரிய ப்ராசஸா நாங்க பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, சிம்மில் வச்சுட்டு வைக்க போறோம்.
நல்ல சிம்மில் வைக்கணும். கை விடாம கிளறிட்டே இருக்கணும்.
லைட்டா பயமா தான் இருக்கு, ஃபர்ஸ்ட் டைம் பண்றேன். இல்லைன்னா எப்படி வந்தாலும் கோகுல் பிரசாத் சாப்பிட்டுருவாங்க. இப்போ அகரனுக்கு கொடுக்கணுங்கிறனால வந்து கடவுளே கரெக்டா இருக்கணும் அப்படின்னு. அண்ட் இதுல வந்து சால்ட்டு எதுவுமே போடல, அப்படியே காய்ச்சிட்டே இருக்க வேண்டியதான். கொஞ்சம் லைட்டா கட்டி ஆயிட்டே இருக்கு, எடுக்காமலே கிண்டணுமா, இல்லைன்னா உருண்டை உருண்டையா ஆயிடும் அப்படின்னாங்க.
வாசனை எதுவுமே இல்லை. நாங்க எப்படி இதை சாப்பிட்டோம்னு தெரியல, எனக்கு அகரன் சாப்பிட்றப்ப தெரியும். அதாவது ஏலக்காய் மாதிரி எல்லாம் போட்டா கொஞ்சம் நல்ல வாசனை வரும். சில கேழ்வரகு வாசனை இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் நல்லா இருக்கு. யூஸ்வலா ஏலக்காய் ஏதாவது போட்டு அந்த வாசனை தான் வரும். இது எதுவுமே இல்லை, சப்பு பொட்டின்னு ஒரு வாசனை வருது. ஆனா வாசனை வந்துட்டு. ஸோ இப்போ வந்து ஓரளவுக்கு கெட்டியாயிடுச்சு. நம்ம இறக்கி எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
2 நிமிஷம் 2 நிமிஷம் வேகணும்.
இங்க பாத்தீங்கன்னா பபிள்ஸ் தெரியும், அதாவது ஆக்சுவலா வெந்துட்டு இருக்கு. ஸோ கொஞ்சம் வேகவும் விடணும். அதனால வந்து கட்டி ஆயிடுச்சு அப்படின்னு டக்குன்னு இறக்கிடாம கொஞ்சம் வேக விட சொல்லியிருக்காங்க. அதான் கிண்டி விட்டுட்டே இருக்கேன். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இது நல்லாவே குக் ஆயிடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சில நம்ம இறக்கி வச்சிடலாம். ஏன்னா கொஞ்சம் ஆறுனா இன்னும் திக்காயிடும், தம்பிக்கு சாப்பிட கஷ்டமா இருக்குங்கிறனால இந்த பதத்துல இறக்கி வைக்கிறோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இவ்வளோ ரெடி பண்ணியிருக்கோம். அகரன் எவ்வளோ சாப்பிட போறான்னு தெரியல. வந்து லைட்டா கொஞ்சம் யாருக்காக இதை போட்டு மூடி வைக்கணுமா, இல்லைன்னா இதுல இருந்து தண்ணி அதுல இறங்கிடும்னு சொன்னாங்க. இருக்கட்டும், அகரன் போய் மசாஜ் பண்ணி குளிச்சுட்டு அதுக்கப்புறமா சாப்பிட போறாங்க.
Hero entry.
சாமி கும்பிடுங்க, ஓம் சொல்லுங்க. சரி அகரன் மணி அடிச்சிருங்க, சாமிக்கு மணி அடிங்க. சரி டன், நம்ம சாப்பிட போவோமா?
சாப்பிடலாம்.
டேஸ்ட் பண்ணி பாப்போமா? வேணுமா?
நல்லா இல்லையா? எப்படி இருக்கு?
காளி
எப்படி இருக்கமோ?
அமைதியா இருக்கா? நல்லா இருக்கா?
நல்லா சாப்பிடுது. உனக்குதான் உனக்குதான்.
ஆ ஆ ஆ.
மம்மம் மம்மம். சமத்து புள்ளையா நீ? சமத்து புள்ளையா? சமத்து புள்ளையா நீ? சமத்து புள்ளையா?
Pregnancy and
எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு கலெக்ஷன்.
அகரன் வாய்க்குள்ள விட்டு எடுக்கிறப்ப கொஞ்சம் பெருசா இருந்தா
விட்டு பார்த்து வாங்குறீங்களா? வாய்க்குள்ள விட்டு பார்த்து வாங்குறீங்களா?
இல்ல. அகரன் சாலிட்ஸ் அடுத்து என்ன சொல்லலாம், அது தண்ணி இதுல ஊத்தி பண்ண போறேன்.
டெக்னிக்கலி வந்துட்டு இன்னைக்கு வந்து நான் வீடியோ ரிலீஸ்
இன்னைக்குதான் அகரன். ரைட், இதுல கட் பண்ணு.
நான் சாப்பிட்டா?
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?